ஹாய் குட்டீஸ், உங்களுக்கு கதை கேட்கறதுனா ரொம்ப பிடிக்குமா? அப்போ இந்த கதை உங்களுக்காக தான். ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள ரெண்டு தலை கொக்கு ஒன்று வாழ்ந்துட்டு வந்துச்சாம். அதை பார்த்த மற்ற விலங்குகள் எல்லாமே ஆச்சரியமாவும் அழகாவும் இருக்கே அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டு பார்ப்பாங்களாம். ஸோ நம்ம அழகா இருக்கிறதுனால ஒரு தலை கொக்குக்கு ரொம்பவுமே அகங்காரம் அதிகமாகவே இருந்ததாம். ஸோ அந்த அகங்காரம் பிடிச்ச கொக்கு இன்னொரு தலை கொக்கை எப்பவுமே அதிகாரம் பண்ணிட்டு நான் சொல்றதுதான் நீ கேட்கணும் அப்படின்ற மாதிரி சுத்திட்டு இருந்துச்சாம். ஒரு நாள் ரொம்ப தூரம் டிராவல் பண்ணதுனால ரொம்ப களைப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு குளத்துல தண்ணி குடிக்கிறதுக்காக போனாங்களாம். ஒரு தலை கொக்கு நிதானமா தண்ணி குடிச்சிட்டு இருந்ததாம். இன்னொரு தலை கொக்கு என்ன பண்ணுச்சுன்னா, ஆவேசமா அகங்காரம் பிடிச்ச கொக்கு தண்ணி குடிச்சுச்சாம். அந்த அகங்காரம் பிடிச்ச கொக்கு நான் தான் எல்லா தண்ணியுமே குடிப்பேன் அப்படின்ற மாதிரி அவ்வளோ அதிகமா தண்ணி குடிச்சதாம். இன்னொரு தலை கொக்கு சுத்தி முத்தி பார்த்து அங்க ஒரு செடியில பழம் இருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சது. அந்த அகங்காரம் பிடிச்ச கொக்கு என்ன சொல்லுச்சான், அந்த பழத்தை எல்லாம் நான் தான் சாப்பிடுவேன் அப்படின்ற மாதிரி அந்த கொக்கு கிட்ட சொன்னுச்சான். இல்ல, அந்த பழம் நான் தான் பார்த்தேன், அது எனக்கு தான் சொந்தம் அப்படின்ற மாதிரி இன்னொரு தலை சொன்னுச்சான். ஸோ ரெண்டு பேரும் கிட்ட போய் பார்க்கும்போது அந்த அகங்காரம் பிடிச்ச கொக்கு என்ன சொன்னுச்சான், இந்த பழம் பார்க்கறதுக்கு விஷமுள்ள பழம் மாதிரி தெரியுது, ஸோ நம்ம ரெண்டு பேருமே இந்த பழத்தை சாப்பிட வேணாம் அப்படின்னு சொல்லி அந்த அகங்காரம் பிடிச்ச கொக்கு சொன்னதாம். ஆனா இன்னொரு தலை கொக்கு அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டு என்ன சொன்னுச்சான், நீ வந்து இந்த பழத்தை நான் சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிற, அதனாலதான் நீ இந்த மாதிரி எல்லாம் பொய் சொல்லிட்டு இருக்க, நான் தான் அந்த பழத்தை சாப்பிடுவேன், நீ சொல்றது எதையும் நான் கேட்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி இன்னொரு தலை கொக்கு சொல்லிச்சான். இல்ல, நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே வயிறு தான் இருக்கு, ஸோ நீ அந்த பழத்தை சாப்பிட்டாலும் அந்த பாதிப்பு எனக்கும் தான் வரும் அப்படின்ற மாதிரி அந்த அகங்காரம் பிடிச்ச கொக்கு சொன்னதாம். எவ்வளவு சொல்லியும் இன்னொரு தலை கொக்கு கேட்கவே இல்லையாம். அந்த அகங்காரம் பிடிச்ச கொக்கு சரி வேற வழி இல்லாம சரி சாப்பிடு அப்படின்னு சொல்லி ஒத்துக்குச்சான். அந்த பழத்தை சாப்பிட்ட கொஞ்ச நேரத்திலேயே ரெண்டு கொக்குமே மயக்கம் போட்டு கீழே விழுந்து இறந்து போயிட்டாங்களாம். ஸோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது, எந்த ஒரு விஷயத்த நம்ம செய்யணும் அப்படின்னாலும் அதுல இருக்கிற நல்லதை ஆராய்ஞ்சு பார்த்து தான் நம்ம செய்யணும். ஸோ குட்டீஸ், நீங்களும் ஏதோ ஒரு விஷயம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்க பேரண்ட்ஸ் கிட்ட கேளுங்க, அவங்க சொல்றபடி நடந்துக்கோங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னா எங்க சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.